ரப்புலாலுடைய நேசம் கிடைப்பது என்பது அதற்காகத்தான் நம்ம இயங்குகிறோம் அல்லாஹுடைய நேசம் கிடைத்து விட்டால் அல் ஹம்து காசு அவனுக்கு தான் சொந்தம் ஆரோக்கியத்தை தருவது அவன் தான் ரிஸ்கை தருவது அவன் தான் அப்ப அல்லாஹ் நேசித்து விட்டால் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்னை அல்லா நேசிக்கிறான் என்றால் அவன் எனக்கு முழு பொறுப்பு அதனால் தான் அவன் சொல்லுகிறான் என்னுடைய நேசனை நீ நோவினை செய்தால் உன்னை நான் விட மாட்டேன் அல்லா பொறுப்பு எடுக்கிறான் விளங்காம இருக்கும் நமக்கு ஆனால் அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுவிட்டால் மனைவிக்கு ரிலாக்சேஷன் கொடுமைப்படுத்துகிற கணவன் அந்த மனைவி தொழக்கூடியவள் நோன்பு பிடிக்கக்கூடியவள் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவன் இபாதத்துகளில் ஈடுபாடு உள்ளவன் நபிலான வணக்கங்களை செய்யக்கூடியவள் ஆனால் கணவன் டோச்சர் பண்ணுகிறான் கேட்க பார்க்க யாரும் இல்ல ஆனால் அந்த அந்த மனைவியுடைய மனம் சொல்லும் என்னுடைய ரப்பென்னோடு இருக்கிறான் என்னுடைய ரப்பன்னை நேசிக்கிறான் எனது அந்த பெண்ணுக்கு பெரிய ஒரு ரிலாக்சேஷன் இது போல தான் ஒவ்வொருவருக்கும் அப்ப தொழக்கூடிய பரவலான வணக்கங்களில் கவனம் செலுத்தக்கூடியனா நஃபிலான வணக்கங்களை கூடுதல் கவனம் வேண்டும்